கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன் நாளில் கூட கற்றுக்கொள்ளும் முன்பாக பலவற்றை கழற்றி எறிய வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, FRANCEஇல் மருத்துவராக வேண்டுமென்றால் 9 ஆண்டுகள் படிக்க வேண்டும். இந்த 9 ஆண்டுகள் படிப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அநேக தியாகங்களை, அதாவது தங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை கழற்றி எழுகிறார்கள். அவ்வளோ தியாகத்தோடு கண்ணும் கருத்துமாக அவர்கள் படித்து 9 ஆண்டுகளும் நடுவில் கட் பண்ணாமல் ஃபெயில் ஆகாமல் தொடர்ச்சியாக கடின உழைப்போடு அவர்கள் இரவும் பகலுமாக படித்து 9 ஆண்டுகள் முடித்த பிறகு மருத்துவர் என்ற அந்த தகுதியை பெறுகிறார்கள். எவ்வளோ பேர் பட்டம் படித்திருக்கிறார்கள், இன்டர்வியூக்கு போகிறாங்க. ஆனால் FRANCEஇல் இன்றைக்கு ஒரு வேலைக்கு எத்தனோ பேர் அங்கே என்ன செய்கிறாங்க, தங்களுடைய பயோடேட்டாவை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் செலக்ட் பண்ணுறவங்க பார்த்தா குறைந்த எண்ணிக்கை தான். அப்போ அந்த நிறுவனம் அவர்களை செலக்ட் பண்ணும்போது முக்கியமாக தங்களுடைய நிறுவனத்துக்கு ஏற்ற தகுதி இருக்கிறதா, டிப்ளம் இருக்கிறதா, படித்திருக்கிறார்களா, அது மாத்திரமல்ல இவர்களுக்கு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதா, ட்ரைனிங் ஏற்கனவே எங்கேயாவது செய்திருக்கிறாளா என்பதை கவனிக்கிறாங்க. அப்போ இந்த தகுதிகள்லாம் இருந்தால் தங்களுடைய நிறுவனத்தை இவர்கள் நடத்தி செல்வார்கள், தங்களுடைய நிறுவனத்திற்கு சரியான உற்பத்தி வரும், ப்ரொடக்டிவிட்டி வரும், லாபம் வரும் என்பதற்காக அப்படிப்பட்ட தகுதிகளை பார்த்து தேர்வு செய்து அவர்களை வேலைக்கு அமர்த்துகிறார்கள். பிரியமானவர்களே, உலகத்திலே உலக பட்டப்படிப்பிலே உலக வேலைக்கே இப்படிப்பட்ட தகுதிகளை உலகத்தார் எதிர்பார்க்கிறார்கள் என்றால், தேவனுடைய பணியை செய்வதற்கு தேவன் எப்படிப்பட்ட தகுதியை எதிர்பார்த்தார், அப்படிப்பட்ட தகுதியை அவர் அழைத்து தேவ மனிதர்களிடம் அவர் எப்படியாக உருவாக்கினார், அவர்களும் தேவனுடைய பாதத்தில் எப்படியாக கற்றுக்கொண்டார்கள் என்பதை சுருக்கமாக உங்கள் மத்தியில் சிலரை மாத்திரம் நான் காண்பிக்கப் போகிறேன். புதிய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டிலும் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரையும் பேச முடியாது, டைம் போயிடும். அப்ப இஸ்ரவேல் மக்களை நடத்தி செல்வதற்காக, அந்த மக்களுக்கு தலைவனாக தகுதி பெறுவதற்காக மோசே 40 வருடங்கள் வனாந்தரத்தில் செலவழித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு திடீர் இட்லி, திடீர் சாம்பார், திடீர் வடை அப்படின்னு மாவு விற்கிறாங்க. FRANCEலேயும் தமிழ்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விற்பாங்க. அப்படியே வாங்கிட்டு வந்து கரைச்சி அப்படியே நம்ம செய்யலாம், எது வேணுமே, திடீர் திடீர் திடீர்னு. இன்றைக்கு அரசியல்லையும் சரி திடீர் தலைவர் உருவாகிறாங்க. தமிழ்நாட்டில் எடுத்துங்க, 2026 எலெக்ஷன் வரப்போகுது, திடீர்னு தலைவர்கள் உருவாகிறாங்க. ஆன்மீகத்தில் எடுத்து பார்த்தா திடீர்னு பார்த்தா பாஸ்டர்னு போட்டுக்கிறாங்க, சீனியர் பாஸ்டர்னு போட்டுக்கிறாங்க, திடீர்னு ரெவரண்ட்டுன்னு போட்டுக்கிறாங்க, திடீர்னு அவர் இந்த சபையினுடைய பாஸ்டர்னு சொல்கிறாங்க.
திடீர் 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 நடக்குது. ஆனால் பிரியமானவர்கள, தேவனுடைய பணியை செய்வதற்கு தேவ மனிதர்கள் எப்படியாக தேவனுடைய பாதத்திலே கற்றுக்கொண்டு பலவற்றை கழற்றி எறிந்துவிட்டு தகுதி பெற்றார்கள் என்பதை நாம் கண்ணும் கருத்துமாக தியானித்து பார்க்கணும். மோசேயுடைய வாழ்க்கையில யோசேப்பு எடுத்துக்குவோம். யோசேப்புடைய வாழ்க்கையில அநேகர் அவருடைய காரியங்களை வாக்குத்தத்தமாக என்ன செய்வாங்க, எடுத்து பேசுவாங்க. ஆனால் நான் அப்படி பேச போவதில்லை. பல கட்டுரை மோசே குறித்து யோசேப்பை குறித்து நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் யோசேப்பினுடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல் இல்லை என்றால், அவர் விபச்சார பாவத்திற்கு விலகி ஓடவில்லை என்றால், அவர் தேவனுடைய ஆவியை பெற்று தேவனுடைய ஆவியின்படி அவர் கீழ்ப்படிந்து தேவனுடைய ஆவி சொன்னபடி அவர் அங்கு சாட்சியாய் வாழவில்லை என்றால் அவர் ஆளுநராக ஆகியிருக்க முடியாது. இதுதான் பைபிள் சொல்லுகின்ற சத்தியம். அப்ப இந்த யோசேப்பு சகோதரால வெறுக்கப்படுறாரு, குழியில எரியப்படுறாரு, இஸ்ரவேலருக்கு விற்கப்படுறாரு, அடிமை சந்தையில விலை பேசப்படுறாரு, போத்திபாரனுக்கு வேலைக்காரனாக போறாரு, கற்பழிப்பு குற்றச்சாட்டுலையும் சிக்கிறாரு, சிறையிலையும் அடைக்கப்படுறாரு. இவ்வளவும் தாண்டின பிறகுதான் எகிப்துக்கு அவர் ஆளுநராக மாறுகிறார். தேவன் அவரை ஆளுநராக உயர்த்துகிறார் அப்படி என்று பார்க்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு தகுதியை எப்படிப்பட்ட தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக அவர் தேவனிடத்தில் கற்றுக்கொண்டு தேவனுக்கு பயந்து தேவனுடைய சன்னிதானத்திற்கு முன்பாக பாவத்திற்கு விலகி அவர் எங்கு வாழ்ந்தாலும் எந்த இடத்துல வாழ்ந்தாலும் தேவனுக்கு அவர் கீழ்ப்படிந்ததுனால அவர் உயர்த்தப்பட்டார், ஆளுநரானார். அப்படிப்பட்ட தகுதியை அவர் பெற்றார் என்று பார்க்கிறோம். தாவீதை குறித்து பேச வேண்டியதில்லை. தாவீது எப்படியே ஒரு முயல் நரிய துரத்தின்னு போவோமோ அந்த மாதிரி தான் அவருடைய உயிர் ஊசலாடி வண்ணமாகவும் காடுகளிலும் மலைகளிலும் பதுங்கி பதுங்கி அந்த அரியணையில ஏறுவதற்கு யோசிச்சு பாருங்க. தாவீது எப்படியாக தேவன் தாவீதை வழிநடத்தி கடைசியில அவர் ராஜாவாக அவர் தகுதி பெறுகிறதை நாம் பார்க்கிறோம். பவுலை எடுத்துக்குவோம். அவரும் கூட கமாலியேலுடைய பாதத்தில் கற்றுக்கொண்டார். ஆனால் தேவனுடைய பணியை செய்வதற்கு தேவனுடைய அழைப்பை பெற்றுக்கொண்ட பிறகு பவுல் அரேபியாவில் போய் அமர்ந்து தேவனுடைய பாதத்தில் அவர் கற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அப்ப பவுலும் கூட அநேக காரியங்களை கழற்றி எறிய வேண்டியதாக இருந்தது தேவனுடைய பாதத்திலே கற்றுக்கொள்வதற்கு, அதற்கு பிறகு ஊழியம் செய்வதற்கும் கூட. புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை. எலிசா ஏர் ஓட்டி கொண்டிருந்தார் தீர்க்கதரிசி ஆவதற்கு முன்பாக. தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருந்தார் அரசனாக ஆவதற்கு முன்பாக. இதற்கு எல்லாவற்றுக்கும் மேலாக பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 30 ஆண்டுகள் பிதாவோடு பிதாவோடு அவர் கற்றுக்கொண்டு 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 அதற்கு பிறகு முழு நேர ஊழியத்திற்கு 30வது வயதிற்கு பிறகு அவர் அடியெடுத்து வைத்து பிதாவோடு பிதாவினுடைய சித்தத்தை அவர் பரிபூர்ணமாக செய்து முடித்தார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். தேவனுக்கு முன்பாக நாம் தகுதி பெறுவதற்கும் தேவனுடைய பணியை செய்வதற்கும், சிலர் சொல்லுவாங்க, அடிக்கடி நான் சொல்லுறதான், தகுதியெல்லாம் தேவையில்லைங்க, தேவனுடைய ஊழியத்தை செய்ய தகுதி தேவையில்லை, தேவனுடைய பணியை செய்ய தகுதி தேவையில்லை, தேவனேன்னு தகுதிப்படுத்தி விட்டார்னு. பிரியமானவரை, அப்படி சொல்லி ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். உலகத்தார் உலக வேலைகளை செய்வதற்கு தகுதி எதிர்பார்க்கிறார்கள். தேவனுடைய பணியை செய்வதற்கு தேவனே எப்படிப்பட்ட தகுதியை அவர்களிடத்தில் உருவாக்குவதற்கு எப்படிப்பட்ட வழிகள் வழியாக தேவன் வழிநடத்தி வந்தார் என்பதை உதாரணத்தை தான் இவ்வளோ நேரம் உங்கள் மத்தியில் நான் பேசினேன். ஏர் ஓட்டி கொண்டிருந்த எலிசா அதற்கு பிறகு, ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது அதற்கு பிறகு, யோசிச்சு பாருங்க, மோசே அதற்கு பிறகு, யோசேப்பு அதற்கு பிறகு, இயேசு கிறிஸ்து தச்சனாக இருந்தார் அதற்கு பிறகு. ஆனால் இன்று முன்ன நான் இப்படி இருந்தேன், அதுக்கு பிறகு நான் இப்படி ஊழியத்துக்கு வந்தேன்னு சிலர் சாட்சி சொல்றாங்க, நானும் கேட்டிருக்கிறேன். ஆனால் அதற்கு பிறகு பார்த்தா செல்வந்தர்களாக, கோடீஸ்வரர்களாக, லட்சாதிபதிகளாக, ஆடம்பர வாழ்க்கை உள்ளவர்களாக, பல கார் உள்ளவர்களாக, பல பங்களா உள்ளவர்களாக, பல பிஸ்னஸ் பண்ணுறவர்களாக ஊழியக்காரங்க சாட்சி சொல்றாங்க. அப்படி மாறிட்டாங்க இன்னைக்கு. ஆனால் எலிசா எப்படி இருந்தாரு, எலியா எப்படி இருந்தாரு யோசிச்சு பாருங்க. மோசே எப்படி இருந்தாரு யோசிச்சு பாருங்க. எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு தயவு செய்து இன்றைய கிறிஸ்தவம் திரும்பவுமாக வேதத்திற்குள்ளாக திரும்ப வேண்டும். இன்றைய ஊழியர்கள் திரும்பவுமாக பல காரியங்களை கழற்றி எறிந்துவிட்டு மறுபடியுமாக தேவனுடைய பாதத்தில் போய் அமர்ந்து கற்றுக்கொண்டு தேவன் எதிர்பார்க்கின்ற அந்த தகுதியை நாம் பெற்றுக்கொண்டு தேவ பணியை செய்வதற்கு ஆயத்தப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு துணிகரமாக இன்றைக்கு அநேக காரியங்களை செய்கிறார்கள். இதனால தான் இன்றைய கிறிஸ்தவம் தேங்கி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. கிறிஸ்தவத்திலே அறுவடை இல்லாததை பார்க்க முடிகிறது. கிறிஸ்தவ ஒரு எழுப்புதலை சந்திக்க முடியாத ஒரு நிலையை பார்க்க, இதற்கு எல்லாவற்றுக்கும் நாம் தான் காரணம் பிரியமானவர்களே. சிந்தித்து பார்க்கணும். எனவே கற்றுக்கொள்ளும் முன்பதாக, ஊழியக்காரன் ஆவதற்கு முன்பதாக நான் பட்டங்களை போட்டுக்கொள்வதற்கு முன்பாக, நான் சபை தலைவனாக ஆவதற்கு முன்பாக, பிரசங்க பீடம் ஏறுவதற்கு முன்பாக என்னை நானே தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி தகுதிப்படுத்திக் கொள்வதற்கு பிரியமானவர்களே, அதாவது தேவன் என்னிடம் எதிர்பார்ப்பதை நான் செய்ய வேண்டும். நான் செய்யும் போது தேவன் என்னை கொண்டு செய்வதை அவர் செய்வார். சிம்பிள், இவ்வளவுதான். எனவே கர்த்தர் தாமே உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்ய வேண்டும். தேவ பணியை ஏனோதான் என்று தகுதி இல்லாதபடி நாம் செய்துவிட வேண்டாம். ஆனால் தேவன் தகுதிப்படுத்துகிறவர். அந்த தகுதியை பெற்றுக்கொள்வதற்கு தேவனுக்குள், தேவ வார்த்தைக்குள், தேவ ஆவிக்குள், தேவ சத்தியத்திற்குள் நம்மை ஒப்பு கொடுத்து நம் வாழ்க்கையை அதற்கு நேராக திருப்பி நடத்தும் பொழுது இப்படிப்பட்ட தேவ மனிதர்களை தேவன் பயன்படுத்தினது போல நம்மையும் பயன்படுத்துவது நிச்சயம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே அநேக தேவ மனிதர்கள் கற்றுக்கொண்டார்கள், அநேக காரியங்களை கழற்றி எறிந்தார்கள். அதற்கு பிறகு அவர்களை வல்லமையாய் நீ பயன்படுத்தினீர். அதே போல இன்றைய நாட்களிலும் கூட ஆண்டவரே, உமக்கு முன்பாக அநேகர் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் கழற்றி எறிய வேண்டிய காரியங்களை கழற்றி விட்டு உம்மிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை கற்றுக்கொண்டு உம்மூலமாக தகுதியை பெற்றுக்கொண்டு இந்த கிறிஸ்தவத்தில் ஒரு மறுமலர்ச்சியும் சீர்திருத்தத்தையும் எங்கள் மூலமாக கொண்டு வர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.